ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே நடக்கணும், அதாவது மூணு நாளில் நடக்கணுங்க, நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, இல்லை மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு இம்மிடியேட்டாக என்னை லவ் பண்ணவர் என்னை விட்டுட்டு போனவங்க எனக்கு இப்பயே வேணும் அப்படின்னு, என்னை என்னுடைய பிஸ்னஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து சீக்கிரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது உண்டு. எண்ணி நாளைக்கு வந்துடுவாங்களா, இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்குமா அப்படின்னும் போது, அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாமே உடனே உடனே நடக்கணும்னா அது எப்படி உடனே நடக்கிறதுக்கு என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்றதான பதிவு இது. அந்த பதிவு வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, முக்கியமான பதிவு. இப்போ நான் சொன்ன மாதிரி அதாவது வந்து மூணு நாலு நாளில் சித்தி ஆகணும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் சித்தி ஆகணும், விரும்பிய பையனோ பொண்ணோ கணவனோ மனைவியோ இல்லை பிஸ்னஸோ இல்லை பணமோ வீடோ ஏதாவது என்ன பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் உடனே எனக்கு சக்ஸஸ் ஆகணும். அந்த அளவுக்கு எனக்கு பவர்ஃபுல்லான ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்கள். என்னால் லட்சம் உரு சொல்ல முடியாது, இல்லை ஒரு வருஷ காலம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள் கூட என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்னால் மெனக்கெட்டு பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது உண்டு. அப்படின்றதுக்கான எனக்கு இம்மிடியேட்டாக வேற வேலை நடக்கணும் அப்படின்னும் போது இது வந்து கருப்பு மாந்திரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது அந்த கருப்பு மாந்திரிகம் அப்படின்னும் போது நம்ம உடனே சீக்கிரமாக மூணு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயோகில் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. மாயோகில் கருப்பு மாந்திரிகம் தான், அதாவது யக்ஷினி மோகினி ஜின் ஜின்னாத் இந்த மாதிரி வச்சு பண்ணுறாங்க அங்கே. அப்படின்னும் போது அந்த யக்ஷினியெல்லாம் வச்சு நம்ம மாந்திரிகம் பண்ணும்போதோ இல்லை கர்ண பிசாசினி இந்த மாதிரி பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா நம்ம மூணு நாளில் சித்தி ஆகும், இருபத்தோரு நாளைக்குள்ளேயே ஒரு அதாவது காடு மலை நதி மயானம் இந்த மாதிரி இடத்துல பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு அதுக்கு தேவையான ஆகாரங்கள், அதாவது மீன் முட்டை சாராயம் இனிப்பு வகை இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஏகாந்த நிலையில இருக்கணும், யாருமே வரக்கூடாது, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய இல்லறத்துலேருந்து துறந்து உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் இருக்கக்கூடாது அந்த மூணு நாளைக்கு. அந்த ஏகாந்த நிலை, அதாவது வந்து காடு மலை நதி இந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா இமிடியேட்டாக சக்ஸஸ் கொடுக்கும். அது அந்த கர்ண பிசாசினியோ இல்லை யக்ஷனியோ ஜின்னோ ஜின்னாத்தோ வந்து உங்ககிட்ட வந்து நிற்கும் போது அதுக்கு தேவையான ஆகாரங்கள் கொடுக்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சத்தியம் வாங்கிக்கணும், சத்தியம் வாங்கிக்கணும். நான் கூப்பிடும்போது வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சத்தியம், நான் சொல்கிற வேலையை நீ முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு மாதிரி வாங்கிக்கணும். இப்போ யக்ஷினி பூஜை பார்த்தீங்கன்னா அது அதாவது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தவறான விஷயங்கள் தான் செய்யும் யக்ஷினி பார்த்தீங்கன்னா. அதாவது யக்ஷினி சத்தியம் வாங்கிக்கிறோம் அப்படின்னோன்னா அது எல்லா வேலையும் உங்களுக்கு செய்யும்.
அது பார்த்தீங்கன்னா யார் மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது உங்களுடைய அம்மா மாதிரி, மனைவி மாதிரி, சகோதரி மாதிரி வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் முடிக்கும். நீங்கள் அதுக்கு தேவையான ஆகாரங்கள்லாம் கொடுத்துட்டா அதை சாப்பிட்டு அதை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த காரியத்தை கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துடும். ஆனால் நீங்கள் இப்போ அதாவது யார் மேலே உங்கள் தாயார் மாதிரி வருது, இல்லை உங்கள் தங்க மாதிரி வருது, உங்கள் மனைவி, அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுதான் உண்மை. ரெண்டாவது அந்த அந்த அதாவது இப்போ ஒரு பணம் வருது, இதனால ஒரு பதவி உயர்வு வருது அப்படின்னும் போது அந்த பதவி உயர்வு வரும். ஆனால் அதுல அந்த அதுல வந்த காசுல நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாது. ரெண்டாவது அதாவது எப்படி சொல்லலாம்னா, யாராவது சாதம் போட்டால் நீங்க அதுலதான் சாப்பிடணும். உங்களுடைய சொந்த பணத்தை வச்சு கூட அதை உபயோகப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு இந்த யக்ஷினி சாதனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதாவது எப்படி சொல்லணும்னா, நம்மளை நம்மளுடைய மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல்லையே இருக்காது. நம்ம நம்ம ஒன்று யோசனை பண்ணா வேற மாதிரி யோசனை வரும். ராத்திரியில தூங்க விடாது, தூக்கன்றதே வராது. அந்த அளவுக்கு மைண்ட் வந்து அந்த அளவு, அதாவது உங்களுடைய மைண்டு உங்களுடைய உடல் எல்லாமே அந்த யக்ஷினி கண்ட்ரோலுக்கு போயிடும். அதனாலதான் நிறைய பேர் யக்ஷினி சாதனா வேண்டாம் அப்படின்னு என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். ஆனா நிறைய பேர் கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி பத்மாவதி யக்ஷினி, கர்ண பிசாசினி, இந்த மாதிரி நிறைய யக்ஷினிகள் தான் கேட்கறாங்க. யாருக்கு என்ன வேணுமோ அது அவங்க அவங்களுடைய சௌகரியம். ஏன்னா இதை என்னால சமாளிக்க முடியும் இந்த யக்ஷினி அப்படின்னா நீங்க அதை எடுத்துக்கலாம். ஒண்ணு இல்லைங்க எனக்கு பயமா இருக்கு, நான் சாத்வீக பூஜை தான் பண்ண போறேன்னா அப்ப விநாயகர், முருகர், காளி, மாடன், இந்த மாதிரி ஐயனார், இந்த மாதிரி பதினெட்டாம் படி கருப்புசாமி, இந்த மாதிரி முருகர் எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாத்வீக பூஜையா எடுத்துக்கலாம். எடுக்கும்போது உங்களுக்கு அதுவும் வந்து சாதனை தரும். ஆனா லேட் ஆகும், வருஷ கணக்கு ஆகும். சில பேருக்கு சித்தி ஆச்சா இல்லையான்னு கூட தெரியாது. நாங்க வருஷ கணக்கா வந்து அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லிட்டோங்க, நான் வந்து அஞ்சு வருஷம் சொல்றேன், ஒரு வருஷம் சொல்றேன், ஓமம் வளர்த்தேன், எல்லாமே பண்ணேன், ஆனாலும் அவங்களுக்கு வந்து சித்தி ஆச்சா இல்லையா, இதை வச்சு நம்ம வந்து அஷ்டமா சித்தியம் பண்ண முடியுமா அப்படின்றது நமக்கே ஒரு குழப்பமா இருக்கும். நமக்கே வந்து தெரியாது சித்தி ஆச்சா. நம்ம ஒரு வேலை எடுத்து செய்யும் போதுதான் அது சித்தி ஆச்சா இல்லையான்னு நமக்கு தெரியும். அந்த வேலை சக்சஸ் ஆகும்போதுதான் உங்களுக்கும் தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளுடைய இந்த யக்ஷினி சாதனா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவை அத்தனையும் இம்மிடியட்டா ஆன் the ஸ்பாட்ல நடக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. உம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து துஷ்ட சக்தி தான். நம்ம வந்து சத்தியம் வாங்கிக்கணும், பயப்படக்கூடாது. கேட்கும் போதெல்லாம் அதுக்கு ஆகாரம் கொடுத்துடணும். அது என்ன ஆகாரம் கேட்குதா இம்மிடியட்டா அந்த இடத்துல வச்சிடணும். அந்த மாதிரி வைக்கும்போது பக்காவா வேலை செய்யும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட இன்னைக்கு அதாவது வந்து நடக்க போவதை முன்கூட்டியே காதில சொல்லும் பத்மாவதி யக்ஷினியுடைய வசிய மந்திரத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இது திரிகாலமும் சொல்லும், முக்காலமும் உங்களுடைய காதுல வந்து சொல்லும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சொல்லும். எதிர ஒரு நபர் வந்து உட்காடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர், எந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, எத்தனை நாளைக்குள்ள நடக்க போகுது அப்படின்னு பர்ஃபெக்டாக சொல்லும். சொல்லும்போது அவங்களே எதிராளியே ஆச்சரியப்படுவாங்க, ஐயோ நம்மளுடைய பேர், நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே வந்து சொல்லிடுச்சே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ரெண்டாவது, இது வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மூணு நாள் சித்தி பண்ணிக்கோங்க. தேவையான ஆகாரத்தெல்லாம் கொடுங்க. உங்களுடைய இல்லறத்துலேருந்து தனியாக ஏதாவது ஒரு ஏகாந்த காடு, மலை, நதி அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த மூணு நாளுமே வந்து இது தனிப்பட்ட முறையில தான் நீங்கள் குடும்பத்தை விட்டு தனியாக தான் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். தேவையானதெல்லாம் நீங்கள் ஏகாந்த நிலையில இருக்கணும். ருத்ராட்சம் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். அதாவது இந்த யக்ஷினி பார்த்தீங்கன்னா நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்லிடும். நிறைய பேர் கேட்கறது வந்து காணாத போனவங்க எங்கே இருக்காங்க, இல்லை லாட்ரியில பணம் விழுமா, எந்த நம்பர் போட்டால் எந்த பணம் விழும், எங்கே எந்த இடத்துல எந்தெந்த புதையல் இருக்கு எல்லாமே சொல்லித்தரோம் இந்த யக்ஷினி. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் பத்மாவதி த்ரீகாலமும் கர்ணமே கதைய கதைய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த ஏகாந்த நிலையில மு அதாவது நீங்க ஒரு வேளை தான் வந்து உணவு உள்ளணும். அது வந்து அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபனாக இருந்தால் நல்லா இருக்கும். அரிசி சாதம்லாம் வேண்டாம். இல்லை பழம் மட்டுமே சாப்பிட்டு, பழம் பால் இருந்தாலும் அது மட்டும் சாப்பிட்டு நிஷ்டையாக பண்ணுங்க. மாமிசம் உண்ணக்கூடாது. நிஷ்டையாக இதை வந்து கடைப்பிடிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.